இன்னைக்கு கதை தலைப்பு என்னன்னா நீதிமான் வாணியன். பழங்காலத்து வீடுகளால் சூழப்பட்ட ஒரு சின்ன வணிக கிராமம். அக்கம் பக்கத்து ஊர் வணிகர்கள்லாம் வியாபாரம் நிமித்தமாக அங்கே வரதுண்டு. அந்த கிராமத்தில் சின்னதாக ஒரு நகைக்கடை வச்சு வியாபாரம் செய்யக்கூடியவர் ராமசாமி. அந்த கடையை எளிமையாக இருந்தாலும் அதில் விற்கப்படும் ஒவ்வொரு பொருட்களும் நேர்மையின் அடையாளம் அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப நம்பினாங்க. ராமசாமியும் அந்த கடையை வச்சு செழித்து வந்தார். அவர் நம்பக்கூடிய உன்னத உண்மை என்னன்னா, பணம் வாழ்க்கையை உயர்த்தும், ஆனால் நேர்மை தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படிங்கிறது தான். ஒரு நாள் நகரத்திலிருந்து வணிகர் ஒருவர் ராமசாமி கடைக்கு வந்தார். கையில் பளபளக்கும் நகைகளை வச்சுட்டு, இவை எல்லாமே இருபத்தி நாலு கேரட் தங்கம், நான் பல ஊர்களுக்கு போயிட்டு என் தங்கங்களை வித் விற்று நான் பணமாக்கிக்குவேன், நான் ரொம்ப வருஷமாக இந்த வியாபாரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கை ஊட்டுற மாதிரி அந்த வணிகரும் பேசுகிறார். இதை நல்ல விலைக்கு விற்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ராமசாமியும் அதை பார்க்குறாரு. ரொம்ப பளபளன்னு இருந்தது நகைகள்லாம். அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகமும் வந்துச்சு. ஆனாலும் அந்த வணிகர் வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாரு. பல ஊர்களில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அந்த தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையாக பேசினார் இல்லையா? அதை கேட்டுட்டு இவரும் அந்த நகையை சோதிக்காமல் பணத்தை எடுத்து கொடுத்துட்றாரு. வழக்கம் போல் எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்கள்ல, நகையெல்லாம் கடை பூட்டுறப்ப நகையெல்லாம் எடுத்து வைக்கிறப்போ இவர் அந்த நகையை சோதனை பண்ணி பார்க்குறார். அவரை சோதனை பண்ணி பார்க்குறப்ப அதில் தங்க முலாம் பூசப்பட்ட நகைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. அதாவது தங்க நகைகளை விட தங்க முலாம் பூசப்பட்ட நகைகள் அதுதான் அதிகமாக இருந்துச்சு. ராமசாமிக்கு ஒரே கவலையாக போயிடுச்சு. என்னடா இப்படி நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருந்தார். அவரோட நண்பர்கள், அதாவது தொழில் நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா அக்கம் பக்கத்தில், அவங்கள்ட்ட வந்து இது மாதிரி என் ஆயிடுச்சு, என்கிட்ட காசு வாங்கிட்டு நகைகளை போலியான நகைகளை கொடுத்து என்னை ஏமாற்றிட்டாங்க, அதாவது எல்லாமே போலி கிடையாது, கிட்டத்தட்ட போலியான நகைகளை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தத்தை சொல்கிறார். அப்போ அவங்க நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, இதை ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஏமாந்துட்ட, இனிமேல் அந்த வணிகரை நீ போய் எங்கே தேடுவ, அதனால இந்த நகைகளை நீ எப்படி ஏமாந்தியோ அதே மாதிரி ஏமாற்றி யாருக்காவது வித்துரு, பணம் சம்பாரிச்சிட்டு போயிரு, இதில் ஏன் நீ உட்காந்து இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க, சின்னதாக டச்சு கம்மியாக இருக்கிறத வச்சு நீ விற்றுட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் ராமசாமிக்கு மனசு ஒப்பலை. இந்த பணம் நஷ்டமானாலும் பரவாயில்ல, நேர்மை ஒரு மனிதனின் நிஜம்தான், நிழல் அல்ல, நான் அந்த வணிகரை தேடி போய் இதை ஒப்படைச்சிட்டு வர்றேன்.